கனடாவில் மதுபோதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டால் என்ன நடக்கும் என்பதனை எவரும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவை பற்றிய சட்டங்கள், பிடிபட்டோர் அனுபவித்த தண்டனைகள், எதிர்கொண்ட அனுபவங்கள் என பல கதைகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நான் இங்கு இன்று சொல்லப்போவது முக்கியமாக கனடாவின் சட்டங்கள், அந்த சட்டங்களின் முறிவுகள், ஓட்டங்களினை பயன்படுத்தி மதுபோதையில் வாகனம் செலுத்தி குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் நீதித்துறையின் முன்பு எப்படி கனடாவில் தப்பிக்கொண்டார்கள் என்ற இரு கதைகளாகும். கடந்த ஜூலை இருபத்தாறு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கனடாவின் பிரபல்யமான பத்திரிகையான டொரண்டோ ஸ்டார் எனும் ஆங்கில ஊடகத்தில் பின்வரும் தலைப்பில் ரசித்து படிக்கக்கூடிய ஒரு செய்தி கட்டுரை வெளிவந்திருந்தது. No interpreter provided, no case. அதாவது மொழிபெயர்ப்பாளர் வழங்கவில்லை, வழக்கும் இல்லை என்பதே அந்த பரபரப்பான ஆய்வு கட்டுரையின் தலைப்பு ஆகும். இந்த வழக்கில் என்ன நடந்தது? மிஸ்டர் பிகார் காண்டல் என்ற சீக்கிய இனத்தினைச் சேர்ந்த ஒருவர் கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மிசிசாகா நகரில் மது போதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டு வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்தார். ஆனால் ஆங்கிலமே புரிந்து கொள்ள தெரியாத குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு அவரது பஞ்சாப் மொழியில் மொழிபெயர்ப்பாளர் இல்லாத வழக்கு பதிவு செய்தது ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது மாதிரி இன்னொரு சம்பவம். Case thrown out due to duty counsel rudeness. அரச இலவச சட்ட மையத்தின் தரக்குறைவான நடத்தையால் வழக்கு நிராகரிக்கப்பட்டது என்ற தலைப்பில் Canadian Lawyers and Law Times என்ற ஒரு ஆங்கில சஞ்சிகையில் இந்த செய்தி கட்டுரை வெளிவந்திருந்தது. இங்கு மதுபோதையில் பிடிபட்ட அந்த பெண்ணுக்கு இலவச சட்ட ஆலோசனை மையத்தோடு போலீசார் தொலைபேசி தொடர்பு எடுத்து கொடுத்து அந்த இரவு நேரம் அவர் பேசிய போது ஆலோசனை வழங்கிய சட்ட மையத்தின் வக்கீல் மது போதையில் நின்று தரக்குறைவான வார்த்தைகளில் தமது ஆலோசனைகளை வழங்கியிருந்தார் என்ற விடயத்தினை குற்றஞ்சாட்டப்பட்டவர் என்ற வக்கீல் நீதிமன்ற விசாரணையில் குறிப்பிட்ட பொழுது இங்கும் வழக்கு பதிவில் மனித உரிமை மீறப்பட்டது என்ற காரணத்தினால் வழக்கு நிராகரிக்கப்பட்டது. The Canadian Charter of Rights and Freedom என ஆங்கிலத்தில் சொல்லப்படும் கனடாவின் அடிப்படை மனித உரிமை சட்டப்படி கைது செய்யப்படும் ஒருவர் எப்படி நடாத்தப்படல் வேண்டும் என்பதென கனடாவின் பிரபல்யமான கிரிமினல் வழக்குகளின் வக்கீல் திரு பிலிப் கேம்பல் என்பவர் தமது கட்டுரையில் பின்வருமாறு தெளிவு பண்ணுகின்றார். முதலாவது, கைது செய்யப்பட்ட ஒருவர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்ய முன்பு கைது செய்யப்பட்டவருக்கு மனித உரிமைகளை பற்றி போலீசார் அவருக்கு தெளிவு பண்ண வேண்டும். அடுத்ததாக, தாம் எதற்காக கைது செய்யப்பட்டார், தமக்கு எதிராக என்ன குற்றச்சாட்டு என்ற விடயங்கள் கைது செய்யப்பட்ட படுபவருக்கு தெளிவு பண்ண வேண்டும். கைது செய்யப்படுவதற்கு மொழி என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தால் அவருக்கு மொழிபெயர்ப்பு சேவை ஒழுங்குகளை செய்து கொடுக்க வேணும். அவரது வக்கீலுடன் தனியாக தொலைபேசியில் ஆலோசனை பெற அனுமதிக்க வேண்டும். சொந்தமாக வக்கீலை ஒழுங்கு செய்ய முடியாது போனால் அரசு செலவில் இயங்கும் இலவச வக்கீல் சேவை பிரிவினரோடு குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஆலோசனை பெற போலீசார் ஒழுங்கு செய்ய வேண்டும்.
எனது வக்கீல் அல்லது சட்ட ஆலோசகருடன் கலந்து ஆலோசித்து விட்டே விசாரணையில் பதில் சொல்வேன் என குறிப்பிட்டு கால அவகாசம் கேட்கும் அடிப்படை உரிமை கைது செய்யப்பட்டவருக்கு உண்டு என்பதை அவருக்கு போலீசார் தெளிவு பண்ண வேண்டும். இது உதாரணத்துக்காக இங்கு நான் படித்த இரு கதைகள் குறிப்பிடுகின்றேன். சொல்லப்போனால் மதுபோதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டு நீதிமன்றம் நீதிமன்றம் சென்று அங்கு சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பியவர்கள் பலரின் செய்திகளும் உள்ளது. ஆனால் எந்த ஒரு கைது செய்யப்படும் நபர் மீதும் மனித தர்மத்தினை அனுசரித்து செல்லும் மனித உரிமைகளினை கனடாவில் போலீஸ் பிரிவினர் கைது செய்யப்படும் போதும் வழக்கு பதிவின் போதும் மீறக்கூடாது என்பதற்கு இந்த கதைகள் ஒரு எடுத்துக்காட்டாகும்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.